கதிராமங்கலம் பகுதி மக்களிடம் நாளை கருத்து கேட்பு கூட்டம் நடத்த இருப்பதாக தஞ்சாவூர் மாவட்ட ஆட்சியர் அண்ணாதுரை தெரிவித்த நிலையில் கதிராமங்கலம் பகுதி மக்கள் பேச்சுவார்த்தையை புறக்கணித்துள்ளனர். தஞ்சாவூர் மாவட்டம் கதிராமங்கலத்தில் ONGC நிறுவனம் அமைத்து எரிவாயு நிறுவனத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதி மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் இரு தினங்களுக்கு முன்பு கதிராமங்கலத்தில் ONGC எரிவாயு குழாய் உடைந்து எரிவாயு வெளியேறியதால் பரபரப்பு ஏற்பட்டது. அப்போது கிராம மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். மேலும் போலீசார் கதிராமங்கலத்திற்கு நுழைய எதிர்ப்பு தெரிவித்ததால் தடியடி நடத்தப்பட்டது. போராட்டத்தில் ஈடுபட்ட 9 பேர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர். இதற்கு பல்வேறு அரசியல் தலைவர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் கதிராமங்கலத்தில் உடைப்பு ஏற்பட்டு எரிவாயு குழாய் பகுதியில் மாவட்ட ஆட்சியர் அண்ணாதுரை இன்று ஆய்வு நடத்தினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், எரிவாயு குழாய் உடைப்பு சரி செய்யப்பட்டுள்ளதாகவும் இயல்பு நிலை திரும்பியுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். தற்போது காவல்துறை எண்ணிக்கை குறைக்கப்பட்டுள்ளதாக கூறிய அவர், நாளை மாலை 4:30 மணி அளவில் திருவிடைமருதூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் கதிராமங்கலம் மக்களிடம் கருத்து கேட்போம், அமைதி பேச்சுவார்த்தையும் நடத்தப்படும் என்றார். கச்சா எண்ணெய் குழாய் உடைப்பு குறித்து ONGC நிறுவனத்திடம் அறிக்கை கேட்டுள்ளதாகவும் அவர் கூறினார்.
நம்முடைய தமிழகத்தில் 140 ஆண்டுகளுக்கு இல்லாத அளவுக்கு ஒரு வறட்சி ஏற்பட்டிருக்கிறது. அதன் காரணமாக தமிழகத்தின் எல்லா மாவட்டங்களிலும் நம்முடைய மாவட்டத்திலும் நிலத்தடி நீர் வெகுவாக குறைந்து வருகிறது. அதன் காரணமாக சில பிரச்சனைகளை தெரிவித்தார்கள். அங்கெல்லாம் புதிய 6.28 லட்சம் மதிப்பீட்டில் 2 ஆழ்துளை கிணறுகள் போடுகிறோம். அதே போல் மற்ற இதர குடிநீர் இடைப்பு அதிக எக்ஸ்டென்ஷன் பண்ணி கொண்டிருக்கிறோம். ஆகவே குடிநீரை பொறுத்தளவு அவருடைய தேவை உடனடியாக சரி செய்து தரப்படும். இந்த இஷ்யூத்தை நாளைக்கு ஆலோசனை பண்ணுறோம். பொதுமக்கள் கிராம மக்கள்கிட்ட ஆலோசனை பண்ணுறோம். அந்த ஆலோசனை பண்ணும்பொழுது கிராம மக்கள் தெரிவிக்கக்கூடிய கருத்தின் அடிப்படையில் அவர்கள் தெரிவிக்கக்கூடிய கருத்தில் ONGC எடுத்து தெரிவிப்போம். அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்று பார்த்து கொண்டு அந்த பிரச்சனையை சுமூகமாக தீர்க்கப்படும்.
இதனிடையே நாளை திருவிடைமருதூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் நடைபெறவுள்ள அமைதி பேச்சுவார்த்தையை புறக்கணிப்பதாக கதிராமங்கலம் பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர்.